ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா மஞ்சி முல்லா நரிக்குறவர் நாங்கள்ல சாமி, அந்த பாட்டுக்கு நான் சும்மா இந்த மாதிரி போட்டுட்டு இந்த கம்மலெல்லாம் போட்டுட்டு ஒரு சும்மா ஜோக்காக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பண்ணினேன். உடனே எங்கள் நாய்க்குட்டிங்க பூனை எல்லாம் பயந்துருச்சுன்னே, என்னை பார்த்து ரொம்ப பயந்துருச்சுதுங்க. யாருமே என் பக்கத்தில் வரமாட்டேங்கிறாங்க. நான் போட்டிருந்த கம்மல் எல்லாம் அவங்களே எடுத்து இங்கே பாருங்க எப்படி கடிச்சிட்டு,
நான் போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பிடுங்கி கையில் வச்சு எப்படி கடித்து துண்டு துண்டாக ஆக்கிட்டு இருக்கிறாங்கன்னு பாருங்கள். ஆளாளுக்கு ஒரு ஒரு கம்மலை பிடுங்கி எப்படி பண்ணுறாங்கன்னு பாருங்கள். அதுகளுக்கு கூட ஸ்டைல் தெரியுது, நீட்டாக இருக்கணும், நரிக்குறவர் மாதிரி நம்ம ஆடக்கூடாது பாடக்கூடாது அப்படின்னு அது விருப்பப்படுது. ஃப்ரெண்ட்ஸ், இவங்கெல்லாம் எப்படி தெரியுமா, நான் தலையில் பூவை வச்சோன்னே வினோதமாக பார்க்குதுங்க. தலையில் எங்கே மேலே பாருங்கள் எப்படி தலையை பார்த்துட்டே இருக்கிறான்னு. தலையை எப்படி பார்க்குது என்னோட இது இங்கே பாருங்கள், இது எல்லாத்தையும் எப்படி பண்ணிருச்சுன்னு பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே குண்டு குண்டு எல்லாம் கழட்டி போட்டுட்டு எல்லாத்தையுமே பிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்குது. எவ்வளோ விவரமாக இருக்குதுங்கன்னு பாருங்கள். இதுவும் அப்படித்தான் எல்லாத்தையுமே கழட்டி போட்டு, இது அவங்களோட அம்மா பூனைக்குட்டி தெறிச்சு ஓடிடுச்சு, எங்கே போச்சுன்னே தெரியல. நான் இந்த மாதிரி மேக்கப் போட்டு அப்படியெல்லாம் வளையலெல்லாம் போட்டுட்டு இடியெல்லாம் போட்டோன்னு வினோதமாக இருக்குது என்னை பார்த்தா அதுகளுக்கு. அதனாடி அவங்க டென்ஷன் ஆகிட்டாங்க. டென்ஷன் ஆகிட்டு எல்லாருமே அதெல்லாம் கழட்டி என்னட்டேருந்து பிடுங்கி எல்லாத்தையும் வீசிட்டு இருக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டில் பப்பீஸ் இந்த மாதிரி எல்லாம் குறும்பு பண்ணுமான்னு பாருங்கள். இந்த பாருங்கள், இவ இங்கே இருக்கிறா பூனைக்குட்டி. பூனைக்குட்டி எப்படின்னு பார்த்தீங்களா, சேருக்கு அடியில் வந்து ஒளிஞ்சு உட்காந்துட்டு இருக்கிறான். தலையவே பார்க்குறா, தலையவே அண்ணாந்து அண்ணாந்து பார்க்குறா. என்னடி போட்டிருக்கிற தலையில், இதெல்லாம் எதுக்குடி பண்ணுற பைத்தியக்காரி அப்படின்னு சொல்லாமல் சொல்லுதுங்க. அதுகளுக்கு கூட ஸ்டைல் தெரியுது. இவ இருக்கிறா பாருங்க, ஊரவே விற்றுட்டு வந்துடுவா, சரியான ஆள். இவ பையன்தான், ஆனால் வந்து சேட்டையே சேட்டை. அம்மோ அம்மோ அம்மா இங்கே பாரு, அம்மா இங்கே பாரு, ஃப்ரெண்ட்ஸ் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு அம்மோ, ஹாய் சொல்லு பேபி, ஓய் ஹாய் சொல்றே, ஹாய் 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 சொல்லுங்க, ஹாய் ஹாய் சொல்லுங்க, சேட்டப்படக்கூடாது பேபி, ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க. கோவம் வந்துடுச்சு எல்லாருக்குமே. எங்க பாருங்க எப்படி போட்டு கடிக்கிற ஆளுங்கன்னு, ஒன்று வைக்க விடுற ஆளுகளா. இந்த தலையில் பூவை வச்சோன்னுமே எல்லாமே வினோதமாக பார்க்குதுங்க என்னைய. ஜாலிக்காக இப்படியெல்லாம் பூ வச்சு பண்ணினேன், சும்மா ஜாலிக்கு எப்படி காமெடியாக பண்ணி விடுவோம், லைக்ஸ் நிறைய வந்தாலும் வரும் அப்படின்ற ஒரு ஐடியாவில் பண்ணது. இது எப்படின்னா இதுகளுக்கு பிடிக்கவே இல்லை, கொஞ்சம் கூட பிடிக்கல நான் பண்ணினது. எல்லாமே ஒரு மாதிரி பார்க்குது, எனக்கே வெக்கமாக போச்சு, என்னடா இப்படி பார்க்குது, அப்போ மக்கள் எப்படி பார்ப்பாங்கன்றது எனக்கு ஒரே சிரிப்பாக.